Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது ஒரு முத்திரை சிகிச்சையாக பார்த்துட்டு வரோம். சில குறிப்பிட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு மூன்று முத்திரைகள் நான்கு முத்திரைகள் சேர்த்து பயிற்சி பண்ணும் பொழுது அந்த உறுப்புகளும் நன்றாக இயங்கும், மனதில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, நிறைய பேருக்கு PSORIASIS ப்ராப்ளம் இருக்குது. அந்த பிரச்சனை நீங்குவதற்கும் மூட்டுக்கள் மிக திடமாக இயங்குவதற்கும் சுகர் சுகர் அப்படிங்கிறது இன்றைக்கு நிறைய நபர்களுக்கு இருக்கின்றது. அதற்கு நம்ம பல வகையான முத்திரை சிகிச்சை கொடுத்துருக்கோம். இன்றைக்கு அதில் ஒரு புதுமையான ஒரு முத்திரை சிகிச்சையாக பேங்க்ரியாஸை நன்றாக இயங்க செய்யக்கூடிய அற்புதமான பயிற்சிகள். இது எல்லாமே வருமுன் காப்போம். இதெல்லாம் நம்ம பண்ணிட்டோம்னா நமது உள்ளுறுப்புகள் மிகச் சிறப்பாக இயங்கும். அந்த கணையத்தினுடைய இயக்கம், பேங்க்ரியாஸினுடைய இயக்கம் சீராக இருக்கும். அதில் ஆல்ஃபா பீட்டா செல் இருக்குது. பீட்டா செல் தான் இன்சுலினை சுரக்கின்றது. அது சமமான அளவில் சுரக்கக்கூடிய நிலை நமக்கு கிடைக்கின்றது. அதே மாதிரி குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். வாயுக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். அப்போ மூட்டு வலி நீக்குவதற்கும், மூட்டு வலி வராமல் வாழ்வதற்கும், சுகர்னுடைய தன்மை சமமாக இருப்பதற்கும், அதே மாதிரி PSORIASIS போன்ற பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கும் உரிய பயிற்சிகள். குடலினுடைய தன்மைகள், குடல் அழற்சி அந்த மாதிரி எதுவும் வரக்கூடாது. சாப்பிட்ட சாப்பாடு சரியாக ஜீரணமாகணும். அது சத்து தனியாக அசத்து தனியாக பிரியணும். அப்போ அதற்கும் நுரையீரலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. நுரையீரலுடைய இயக்கம் சீராக இருந்தால் தான் பெருங்குடல் சிறுகுடலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும். ஸோ இத்தனை உறுப்புகளையும் சீராக இயங்கி செய்யக்கூடிய ஒரு முத்திரை சிகிச்சையாக இன்றைக்கு நாம் காண உள்ளோம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் நீர் வாயு முத்திரை அப்படிங்கிற முத்திரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. ஆள்காட்டி விரலை உள்ளே மடிச்சிட்டாங்க. கட்டை விரலை வந்து சுண்டு விரலோடு இணைச்சிருக்காங்க. மீதி ரெண்டு விரல், மோதிர விரல் நடுவிரல் கீழ் நோக்கி இருக்குது. பொறுமையாக கை விரல் அமைப்பை கவனித்துக் கொள்ளுங்கள். ஆள்காட்டி விரல் வந்து உள்ளே வச்சுருக்கோம். அதுக்கு மேலே கட்டை விரல், கட்டை விரல் வந்து சுண்டு விரல் நுனியை இணைச்சிருக்கோம். மோதிர விரலும் நடுவிரலும் தரை நோக்கி இருக்கின்றது. நிதானமாக கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். முதல்ல பயிற்சி பண்ணும்போது கொஞ்சம் பெயின் இருக்கும். அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட் இருங்க. அப்புறம் மெதுவாக ஒரு நிமிஷத்துலேருந்து இரண்டு நிமிடம் வரை இருந்தாலே போதும். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை.
Then normal breathing. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல், பெருவிரல் நுனி, மற்ற மூன்று விரல் தரை நோக்கி இருக்கட்டும். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை முஷ்டி முத்திரை. நாலு விரலும் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சுத்தப்படுத்தும் முத்திரை. மோதிர விரலை பெருவிரல்னால முதல் பகுதியில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தை இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. முதல் முத்திரை நீர் வாயு முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை வருண முத்திரை. சுண்டு விரல், பெருவிரல் நுனி, மற்ற மூன்று விரல் தரையை நோக்கி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை முஷ்டி முத்திரை. நாலு விரல் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சுத்தப்படுத்தும் முத்திரை. மோதிர விரல் முதல் பகுதியில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனம் போட முடிந்தவங்க வஜ்ராசனத்தில் மட்டுமே இந்த முத்திரை பண்ணாலே போகிறோம். முதல் முத்திரை நீர் வாயு முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மோதிர விரல் நடுவிரல் தரையை நோக்கி வச்சுருக்கோம். கட்டை விரலும் சுண்டு விரலும் இணைச்சிக்கிட்டோம். ஆள்காட்டி விரல் கட்டை விரலுக்கு மேலே இருக்குது. காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை வருண முத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை முஷ்டி முத்திரை. நாலு விரலும் அடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே மோதிர விரல் மொழியை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை மதியம் மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சுத்தப்படுத்தும் முத்திரை. மோதிர விரல்ல பெருவிரலால் முதல் பகுதியில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ உங்கள் மூச்சோட்டத்தை நெற்றி புருவ மையம் ஆக்ஞை சக்கரம். நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள்.
கல்லீரலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சி மிக மிக அற்புத பலனை கொடுக்கக்கூடியது. எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. குறிப்பாக சுகர் உள்ளவங்க அந்த பயிற்சியை சீக்வன்ஸில் பண்ணிகிட்டே வாங்க, மிக நல்ல பலன் கிடைக்கும். அதேபோல் கல்லீரல் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் வாழ்வதற்குரிய ஒரு நிலை கிடைக்கும். மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் அனைத்தும் நீங்கி நேர்முகமான எண்ணத்தோடு வாழச் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.